வணக்கம் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே Arasuppani I A S Academy Sholavandan. சமண சமயத்துக்கும் பௌத்த சமயத்திற்கு கூடிய ஒற்றுமைகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். புத்தர், மகாவீரர் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள். புத்தரை வந்து சாக்கிய இனத்தை சார்ந்ததுனால சாக்கிய முனின்னு சொல்லுவோம். மகாவீரர் அம்மா வந்து பாத்தீங்கன்னா லிச்சாவி இனத்தை சேர்ந்தவர். மகாவீரர் அரச குடும்பத்தை சேர்ந்தவர். ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா அரச குடும்ப உரிமைகள்லாம் விட்டுட்டு துறவற வாழ்க்கைக்கு வருவாங்க. ஸோ ரெண்டு பேரும் காமனா துறவற வாழ்க்கைக்கு வருவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய காலங்கள்ல வேதங்களின் ஆதிக்கம் அதிகமா இருக்கும். வேத காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மக்களை பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு சொல்லி நான்கு பிரிவுகளா பிரிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய சடங்குகள் இருக்கும். அந்த சடங்குகளால பாதிக்கப்பட்ட மக்கள், அதனால நிறைய வேள்விகள், சடங்குகள் செய்ய வேண்டியது இருக்கும். அதனால மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுல இருந்து வெளியே வர்றதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேதங்களின் ஆதிக்கத்தை மறுத்து மக்கள் பேசிய மொழியில அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, போதனை நிகழ்த்தினாங்க. அதே மாதிரி இந்த சாதி படிநிலையினால எல்லா மக்களும் பாகுபடுத்தப்பட்டிருந்தாங்க. இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் பொதுவானவர்கள், அனைத்து சாதியினரையும் என்ன பண்ணலாம். ஆஹ் மட்டும் இல்லாம இப்ப வேத காலத்துல பெண்கள் வந்து பாகுபடுத்தப்பட்டிருப்பாங்க. எல்லா சாதியினையும் ஒண்ணு சேர்த்தது மட்டும் இல்லாம பெண்களையும் சீடர்களா ஏத்துக்கொண்டாங்க. ரத்த பலிகளை இருவருமே எதிர்த்தாங்க. கர்ம கோட்டுப்பாட்டை ரெண்டு பேருமே ஏத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம மத சடங்குகள் வேத காலத்துல உருவாக்குனா மத சடங்குகள் மூலியமா முக்தி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுக்கு மாறா சரியான நடத்தையும் சரியான அறிவும் தான் முக்தி அடைவதற்கான வழியை உருவாக்கி தரும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு சமயமும் சொல்லப்பட்டது. சோ இதுதான் சமணத்துக்கும் பௌத்தத்துக்கும் கூடிய ஒற்றுமைகள்.